ஹரி ஓம். ஹிந்து தர்ம வித்யாபீடம் சமய வகுப்பு இளநிலை பாடம் 15 தேசத்தை நேசித்தவர்கள் என்பதின் முதல் பகுதியான புருஷோத்தமன் பற்றி பார்ப்போம். இப்பகுதியினை நாம் சிறு சிறு தலைப்புகளாக பிரித்து படித்தோம் என்றால் எளிதாக படிக்க முடியும். முதலில் முன்னுரை என்று வைத்துக் கொள்ளலாம். முன்னுரையில் பாரத கண்டத்தின் மேற்கே பஞ்சாப் மாநிலம் அமைந்துள்ளது. அங்கே ராவி மற்றும் ஜீலம் என்ற இரு நதிகளுக்கு இடையே உள்ள பகுதியை புருஷோத்தமன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவனுடைய காலம் கிமு 327. இம்மன்னன் மிகுந்த வீரமும் தயாள குணமும் உடையவனாக இருந்தான். இதனை முன்னுரையில் படித்துக் கொள்ளலாம். அடுத்ததாக புருஷோத்தமன் மற்றும் அம்பை போர். புருஷோத்தமன் ஜீலம் மற்றும் ராவி நதிகளுக்கு இடையே உள்ள பகுதியை ஆண்டு வருவது போல அம்பை என்ற மன்னன் தட்சசீலம் என்ற பகுதியை ஆண்டு வந்தான். இவர்கள் இருவருக்கும் இடையே நடைபெற்ற போரில் புருஷோத்தமன் அம்பையை சிறைபிடித்தான். அப்போது அம்பை புருஷோத்தமனிடம் மன்னிப்பு கேட்டான். அதனால் புருஷோத்தமன் அம்பை திருந்திவிட்டதாக எண்ணி அவனை சிறையிலிருந்து விடுதலை செய்துவிட்டான். ஆனால் அம்பையோ பொறாமையும் பகைமை உணர்ச்சியும் கொண்டவனாகவே இருந்தான். அடுத்த தலைப்பாக அலெக்சாண்டரின் வருகை. அலெக்சாண்டர் இந்த சமயத்தில் இந்தியாவிற்குள் வருகை புரிகிறார். அவன் பெற்ற சில வெற்றிகளை எண்ணிக்கொண்டு பாரதத்தை பிடிப்பதற்காக இந்தியாவிற்குள் நுழைகிறான். இந்தியாவில் புருஷோத்தமனை போன்ற மிகுந்த பலம் வாய்ந்த மன்னர்கள் இருந்த போதிலும் அலெக்சாண்டரை வெற்றி கொள்ள முடியவில்லை. ஏனெனில் இதே பாரத பூமியில்தான் அம்பை போன்ற துரோகிகளும் இருந்தார்கள். அடுத்த தலைப்பாக அலெக்சாண்டர் மற்றும் மசாகபுரி மன்னனின் போரினை எடுத்துக்கொள்ளலாம். அலெக்சாண்டர் பாரதத்தின் எல்லைப்புறங்களில் பல மன்னர்களுடன் போர் புரிய வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதில் முக்கியத்துவம் வாய்ந்த போராக அலெக்சாண்டர் மற்றும் மசாகபுரி மன்னனின் போர் கருதப்படுகிறது. மசாகபுரி மன்னன் அலெக்சாண்டருடன் வீரத்துடன் எதிர்த்து போரிட்டாலும் அலெக்சாண்டரின் மிகுந்த சக்தி வாய்ந்த படைபலமும் விசேஷ ஆயுதங்களும் மசாகபுரி மன்னனை தோற்கடிக்க செய்துவிட்டன. அதனால் மசாகபுரி மன்னன் அலெக்சாண்டருடன் சேர்ந்து கொண்டு புருஷோத்தமனை எதிர்ப்பதற்கு ஒத்துக்கொண்டான். ஏற்கனவே அலெக்சாண்டருடன் அம்பையும் கூட்டு சேர்ந்திருந்தான். இவர்களுடைய கூட்டணி புருஷோத்தமனை எதிர்க்க தயாராகியது.
ஆனால் மசாகபுரி மக்கள் புருஷோத்தமனுக்கு எதிராக நாங்கள் செயல்பட மாட்டோம் என்று நாட்டை விட்டு வெளியேற எத்தனித்தனர். அப்போது அலெக்சாண்டரும் அவரது படைகளும் அவர்களை தடுத்து நிறுத்தி எங்களுடன் சேர்ந்து விடுமாறு கேட்டுக்கொண்டனர். ஆனால் அம்மக்களோ சொந்த நாட்டுக்கு துரோகம் செய்ய மாட்டோம், உயிருக்கு அஞ்சிடவில்லை, எங்களுடன் போருக்கு தயாராகு என்று வீரமுழக்கம் இட்டனர். ஆனால் அந்த மக்களிடம் ஆயுதங்களும் இல்லை, தகுதியான படைத்தலைவனும் இல்லை. அதனால் அம்மக்கள் அனைவரும் அந்த பெரும் படையுடன் போரிட்டு தங்களுடைய இன்னுயிரை இம்மண்ணிற்கு அர்ப்பணம் செய்தனர். இவ்வாறு பல போராட்டங்களை கடந்து தட்சசீலத்திற்கு வந்து அவனும் அம்பையுமாக புருஷோத்தமனை எதிர்க்க ஜீலம் நதிக்கரையில் முற்றுகையிட்டனர். ஜீலம் நதிக்கரையில் முற்றுகையிட்டிருப்பதை அறிந்த அம்பை அலெக்சாண்டருடைய பலத்தினை அறிந்து கொள்வதற்காக ஜீலம் நதிக்கரை வழியாக மாறுவேடத்தில் வந்தான். அப்போது ஜீலம் நதிக்கரையில் அலெக்சாண்டர் நீராடி கொண்டிருந்தான். அதனை பார்த்த புருஷோத்தமன், இவன் ஒருவனை மட்டும் அழித்துவிட்டால் இவனுடைய படைகளும் அம்பையின் படைகளும் வெத்து வேட்டாகிவிடும் என்று நினைத்து கொண்டான். அப்போது திடீரென கரை புரண்டு வந்த வெள்ளம் அலெக்சாண்டரை இழுத்து சென்றது. ஆனால் மனிதநேயமிக்க புருஷோத்தமன் உடனே அலெக்சாண்டரை காப்பாற்றி விட்டான். அப்போது அலெக்சாண்டருடைய படைபலத்தை அறிந்து வந்த வழியே திரும்பினான் புருஷோத்தமன். அடுத்ததாக அலெக்சாண்டர் ஜீலம் நதியை கடத்தல் என்ற தலைப்பினை வைத்துக் கொள்ளலாம். ஜீலம் நதி புருஷோத்தமனுடைய நாட்டுக்கு ஒரு அரணாக இருந்தது. அதனை கடப்பது என்பது எளிய செயல் அன்று. அந்த ஜீலம் நதியை கடக்க முயலும் போது எப்பேற்பட்ட பெரிய படையாக இருந்தாலும் அதனுடைய அழிவு என்பது மிக விரைவில் இருக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். அதனால் அலெக்சாண்டர் நதியை கடப்பது போல இரவில் பலமுறை ஒலி செய்து புருஷோத்தமனுடைய வீரர்களுக்கு போக்கு காட்டினான். பிறகு கரை ஓரமாக இரவோடு இரவாக 16 மைல் தூரம் படையை நடத்தி சென்று மறைவான பகுதியில் நதியை கடந்தான். திருட்டுத்தனமாக நதியை கடந்து வந்த அலெக்சாண்டரின் பெரும் படையை தன்னுடைய சிறிய படையினால் எதிர்கொண்டான் புருஷோத்தமன். புருஷோத்தமன் மற்றும் அலெக்சாண்டரின் போர் என்பதை அடுத்த தலைப்பாக வைத்துக் கொள்ளலாம். பாரத யுத்தத்தில் பாண்டவர்களுக்கு சாரதியாக இருந்த கிருஷ்ணனுடைய விக்கிரகம் புருஷோத்தமனுக்கு முன்னணியிலேயே யானையின் மீது ஆரோகணித்திருந்தது. யுத்தம் ஆரம்பமாகியது. தன்னுடைய சிறிய படையின் மூலம் அலெக்சாண்டரின் பெரும் படையை எதிர்த்தார் புருஷோத்தமன்.
அந்த அலெக்சாண்டரின் படைகளுக்கு நிகழ்ந்த சேதமோ சொல்ல முடியாதது. இந்த சேதம் எவ்வாறு நிகழ்கிறது என்ற அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அலெக்சாண்டருக்கு நீங்கவே இல்லை. அதே அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அலெக்சாண்டரின் மனைவியையும் தொற்றிக் கொண்டது. மேலும் அலெக்சாண்டரின் மனைவி மிகவும் பயந்தாள். அலெக்சாண்டரின் மனைவி புருஷோத்தமனுக்கு ரக்ஷாபந்தனம் கட்டுதல் என்பதனை அடுத்த தலைப்பாக வைத்துக் கொள்ளலாம். எதற்குமே கலங்காத அலெக்சாண்டரின் கலக்கம் அவனுடைய மனைவியையும் வாட்டியது. அவளுக்கு தேவை கணவன்தான், பெரும் வெற்றிகள் அல்ல. அதுதானே பெண்ணுக்கு இயல்பு. புருஷோத்தமனின் வீரத்தையும் இரக்கத்தையும் பற்றி அவள் கேள்விப்பட்டிருந்தாள். அம்பையின் மனைவியும் அவள் கூடவே இருந்தாள். அப்போது அவள் யாருக்கும் தெரியாமல் புருஷோத்தமனுக்கு ரக்ஷாபந்தனம் கட்டிவிட்டால் நீ அவருடைய சகோதரி ஆகிவிடுவாய் என்று அறிவுரை வழங்கினாள். இதனை கேட்ட அலெக்சாண்டரின் மனைவி மறுநாள் புருஷோத்தமனுக்கு ரக்ஷாபந்தனம் கட்டிவிட்டாள். இப்போது புருஷோத்தமனுக்கு அலெக்சாண்டர் எதிரி அல்ல, தன்னுடைய சகோதரியின் மனைவி. ஒரு பெண் ஆணின் கையில் ரக்ஷாபந்தனை கட்டினால் அவளை சகோதரியாக ஏற்றுக்கொண்டு கடைசி வரை காப்பாற்றும் வழக்கம் பாரதத்தில் உண்டு. எனினும் அவனுடைய வீரமும் தேஜஸும் பொருந்திய முகத்தில் புன்னகை அரும்பியது. அலெக்சாண்டரின் படை வலிமையை அழித்து அவனை சிறைப்பிடித்து ஒப்படைத்து வந்த வழியே அவனை அனுப்பி வைப்போம் என்று தீர்மானித்தது புருஷோத்தமனின் தன்னம்பிக்கை உள்ள வீரம். ரக்ஷபந்தனம் கட்டிய மறுநாள் நிகழ்ந்த போர் என்பதனை அடுத்த தலைப்பாக வைத்துக் கொள்ளலாம். மறுநாள் போரில் திட்டமிட்டு வியூகம் அமைத்து புருஷோத்தமன் திறம்பட போரினை நிகழ்த்தி கொண்டிருந்தார். அலெக்சாண்டரின் படைக்கு பெரும் சேதம் விளைவித்தது. படைக்கு ஏற்பட்ட சேதத்தை கண்டு அலெக்சாண்டர் திகைத்தான். புருஷோத்தமனின் வியூக அமைப்பு அவனுக்கு புரியவில்லை. அம்பையின் உதவியோடு அவன் சூழ்ச்சி செய்தான். புருஷோத்தமனை குறிபார்த்து அம்புகள் பாய்ந்தன. உடலில் பாய்ந்த அம்புகளோடு யானையின் மீதிருந்து கீழ் இறங்கினான் புருஷோத்தமன். அவனது அம்புகளை அவனது பட்டத்து யானை ஒவ்வொன்றாக பிடுங்கி எறிந்தது. அலெக்சாண்டரது அதிகமான படைபலத்தை அழிப்பதற்கு முன்னாலேயே அவனுடன் நேருக்கு நேர் மோத வேண்டியதாயிற்று. அவர்களின் முறையற்ற போர் சூழ்ச்சியினால் புருஷோத்தமன் கடும் கோபம் கொண்டான். அலெக்சாண்டரின் வாளை கீழே தட்டிவிட்டு அவனை கொன்று விடுவதென்றே முடிவு செய்து வாளை தலைக்கு மேலே உயர்த்தினான் புருஷோத்தமன். எதிரியை கொல்வதை தவிர அவனது யுத்த வெற்றிக்கு இனி வேறு வழியே இல்லை.
உயர்த்திய கையிலே தொங்கிய ரக்ஷாபந்தனம் அவன் கண்ணையும் மனதையும் உறுத்தியது. பாரத பண்பாட்டை மீற துணியவில்லை அவன் மனம். அவன் கையில் இருந்த வாள் நழுவியது. அந்தோ அம்மாவீரன் அலெக்சாண்டரின் படையால் கைது செய்யப்பட்டான். அலெக்சாண்டரின் மனம் குறுகுறுத்தது. புருஷோத்தமனின் வீரம், இரக்கம், பண்பாட்டினை கண்டு ஆச்சரியமடைந்தான். ஆதிக்க வெறி கொண்டலையும் தன் வீரம் எங்கே? எதிரிடம் இரக்கம் காட்டும் பண்பாட்டினை கட்டி காக்கும் புருஷோத்தமனுடைய வீரம் எங்கே என்று அவன் ஒப்பிட்டு பார்த்தான். அலெக்சாண்டர் புருஷோத்தமனை பார்த்து கேட்டான், உன்னை எவ்வாறு நடத்த வேண்டும் என்று. புருஷோத்தமன் புன் முறுவலுடன் மன்னனைப் போல என்று பதிலளித்தான். நீதான் அரசன் என்று மனதிற்குள் வியந்து கொண்ட அலெக்சாண்டர் அவனை விடுதலை செய்தான். அலெக்சாண்டரின் லட்சிய வெறி வறட்சியடைந்திருந்தது. இந்தியாவின் பண்பாட்டு கலாச்சார நெறி அவர்களது ஆதிக்க வெறியை தணித்தது. அந்நிய மண்ணில் உயிர்விட விரும்பாத தம் படையை பார்த்து அவை அகம் மகிழும்படியாக சொன்னான், நாம் தாயகம் திரும்புவோம் என்று. தன் வீரர்களுடன் நாடு திரும்பினான் அலெக்சாண்டர். அலெக்சாண்டரின் ஆதிக்க வெறியை வென்றது புருஷோத்தமனின் இந்து பண்பாடு. சரித்திரத்தில் அழியா புகழ் பெற்றான் புருஷோத்தமன். ஹரி ஓம் தஸ்தத்.